ஹாய் மக்களே, குட் மார்னிங். ஒரு சிஸ்டர் வந்து உங்கள் ப்ரெக்னென்சி ஸ்டோரியை சொல்லுங்கள் சிஸ்டர்னு கேட்டிருந்தாங்க. என்னோடய ப்ரெக்னென்சி ஸ்டோரியெல்லாம் வந்து அவ்வளோ பெருசாலாம் இல்லைங்க, ரொம்ப மொக்கையான ஸ்டோரி தான். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரீசன் சொல்லிக்கிறேன். நாங்கள் வந்து திருப்பூருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருநெல்வேலியிலேருந்து வந்துட்டோங்க. ஏன்னா எங்கள் அப்பா வந்து மங்களூரில் இளநீ வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அங்கிட்டு ரோட்லலாம் கடை போடக்கூடாதுன்னு ஏதோ ஸ்ட்ரைக் வந்துச்சு என்னதோ தெரியல. திருப்பூரில் அதுக்கு முன்னாடி இடம் வாங்கி போட்டுருந்துருப்பாங்க போல். அந்த இடத்தையும் ஒழுங்காக வாங்கி போடாமல் ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே வாங்கி போட்டு அது வேல்யூவே இல்லாமல் ஆகிப்போச்சுங்க. அப்படியே வாங்கி போட்டு வந்திருந்தாங்க. திருப்பூரில் பாண்டிய நகரில் கடை வச்சாங்க. அங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு அரிசி கடை வச்சாங்க. அரிசி கடை வச்சு வியாபாரமே இல்லைங்க. ஒரு நாளைக்கு எங்கள் ஃபேமிலி எவ்வளோ, மூணு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு ஆம்பளை பையன். அவன் அவனுக்கு அப்போந்தான் வந்து ஒரு ஒன்றரை வயசு இருந்துச்சு நாங்கள் வரும்போது. ஒரு நாளைக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் செலவுக்கே தருவாங்க. அதை வச்சு என்ன பண்ண முடியும், அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அரிசி கடையோட கேன் கடை, அந்த வீட்டில எல்லாம் வந்து தண்ணி கேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேன் வந்து எம்டி can வந்து எங்கள் கடையில் கிடைக்கும்ன்ட்டு அந்த கேன் கடையும் வச்சாங்க. ஆனால் அவங்க சொந்தக்காரங்களே ஏமாற்றிட்டு ஃபுல்லாத்தையும் கேனெல்லாம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்கங்க. ஏன்னா அவங்க வந்து தண்ணி கேன் விற்றாங்க. அவங்க எங்கள் அப்பாட்ட இருந்து தண்ணி கேனை வாங்கி வாங்கி அப்படி ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து சின்ன மளிகை கடையாக மாற்றினாங்க. அந்த மளிகை கடைக்கு வேலைக்கு ஆள் யாருன்னா நாங்கள் மூணு பொம்பளை பிள்ளைங்களும் தான். இப்போ காலையில் ஷிஃப்ட்டு வந்து நான் பார்க்கணும். அதாவது ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அஞ்சு மணிக்கு கடைக்கு எந்திரிச்சு போனோம். எங்கள் அப்பாட்ட அப்போ வந்து பைக்கும் கிடையாது. சை எங்கள் அப்பா மா எங்கள் அப்பா வந்து மார்க்கெட்டுக்கு காலையில் பஸ்ஸில் போவாங்க. பஸ்ஸில் போயிட்டு நான் கரெக்டாக மூன்றரை நாலு மணிக்கெலாம் போயிடுவாங்க. பஸ்ஸில் போயிட்டு அஞ்சரை அந்த மணிக்கு வந்து மார்க்கெட்லேருந்து வந்துடுவாங்க. ஸ்டாப்பில் இறங்கிட்டு ஒரு கால் பண்ணுவாங்க. நாங்கள் அதுக்குள்ளே வந்து வீட்டில் ஒரே ஒரு சைக்கிள் தான் இருக்கும். அந்த சைக்கிளை நான் இப்போ உருட்டிட்டு எங்கள் அப்பா பஸ் ஸ்டாப்புக்கு போனோம். போயிட்டு அவங்க வாங்கிட்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்களா காய்கறிகள், அதில் வந்து ஹெவியாக மூடையாக இருக்கிறது எல்லாத்தையும் என் சைக்கிளில் வச்சு கட்டி தந்துடுவாங்க. எங்கள் அப்பா மிச்ச மூடையெல்லாம் தலையில் வச்சு அப்படியே கடைக்கு நடந்து போயிடுவாங்க. எங்கள் அம்மா வந்து என் எங்கள் தம்பி ஒன்றரை வயசு அப்போ அப்போ என் தங்கச்சி ரெண்டு பேரும் வீட்டில் தூங்கிட்டு இருப்பாங்களா, அப்போ பால் தேவையான பாலெல்லாம் வந்து அடைச்சிட்டு என் த தங்கச்சிங்களை பார்த்துக்க சொல்லிவிட்டு எங்கள் அம்மா குடத்துல தண்ணி வச்சுட்டு, ஏன்னா கடையை திறக்கணுன்னா வே வாசலெல்லாம் இது பண்ணணும் பார்த்தீங்களா, அதை கூட்டி தண்ணியெல்லாம் தெளிக்கணும்ல, அதுக்கு குடத்துல தண்ணி வச்சுட்டு நடந்து வருவாங்க. நானும் எங்கள் அம்மாவும் தான் நடந்து வருவோம். நான் வந்து பஸ் ஸ்டாப் போயிடுவேன். எங்கள் அம்மா நேராக கடையில் போய் கடையை திறந்து கூட்டுறதுக்கு கூட்டி தெளிக்க போயிடுவாங்க. இப்படி தான் வந்து கடையை பார்த்துக்கிடுவோம். நான் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு போனேன்னா ஏழு மணிக்கு நான் வீட்டுக்கு வரணும். எங்கள் அம்மா அதுக்கு முன்னாடியே மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சு சமைச்சி வச்சுட்டு ஸ்கூலுக்கெல்லாம் வந்து டிஃபன் கிடையாதுங்க. வச்சு டிஃபன் தான் கொண்டு போனோம். ஏன்னா நான் வந்து டென்த்து வரை படிக்கும்போதே சத்துணவு சாப்பாடு வா சாப்பிட்டு பழகுனேன்னா, லெவன்த்தில் ஒரு மூணு மாதம் ஊரில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கே வந்தோம். அப்போவுமே வந்து லெவன்த்துக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. இங்கே வந்து கேட்டால் சாப்பாடு தரமாட்டோம், அது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தான், லெவன்த்து டுவெல்த்து பிள்ளைங்க டிஃபன் பாக்ஸ் தான் கொண்டு வரணும்னு சொல்லிட்டாங்களா. அதனால் பாதி அந்த டிஃபனுக்கே எங்கள் அம்மா மூணு மணிக்கே எந்திரிச்சு செஞ்சு வச்சுட்டு கடைக்கு வந்துடுவாங்க. நான் ஏழு மணி வரை கடையில் இருந்துட்டு மறுபடியும் வீட்டில் வந்து எனக்கு தலையே சீவ தெரியாதுங்க. ஒரு கொண்டை இந்த பக்கம் இருந்துச்சுன்னா ஒரு கொண்டை பின்னாடி இருக்கும், உச்சிலாம் ஒழுங்காகவே எடுக்க தெரியாது. அப்படி லூஸ் கணக்கில் எடுத்துகிட்டு பஸ் ஏறி வேறு போயிடுவேன். பஸ்ஸில் எல்லாருமே கிண்டல் தான் பண்ணுவாங்க, இது என்ன தலை ஒரு பக்கம் இங்கே இருக்குது, உச்சி ஒழுங்காகவே பின்னாடிலாம் வரவே வராது அப்படின்ட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து எட்டு மணிக்கு போல் வீட்டுக்கு வந்து மிச்சம் ரெண்டு பிள்ளைங்களை கிளப்பி, அவளுக வந்து அது வர எங்கள் அம்மா வர வர என் தம்பியை பார்க்கணும். அவன் ஒன்றரை வயசு பையனா, அவனுக்கு தேவையான பால் இருந்துச்சுன்னா கலக்கி கொடுக்கணும். எல்லாமே அவங்க வீட்டிலேருந்து பார்த்துக்கிடுவாங்க. அப்புறம் நைட்டு ஷிஃப்ட்டு, இது ஸ்கூல் டேஸு. நைட்டு ஷிஃப்ட்டு எப்படி போகும்னா, என் தங்கச்சி போவாள். லாஸ்ட்டு தங்கச்சி, அவளுக்கு ஒரு பன்னெண்டு பதினோரு வயசு தாங்க இருக்கும். ஆறாம் கிளாஸ் தான் படிச்சுட்டு இருந்தா. அவள் போகணும் கடையை பார்க்குறதுக்கு. நான் காலையில் பார்க்கணும், நைட்டு அவள் பார்க்கணும். அப்புறம் வந்து என் ரெண்டா ஃபஸ்ட்டு தங்கச்சியும் போனாள். அப்படியே மூணு பொம்பளை பிள்ளைங்க தான் கடையை சின்ன வயசுலேருந்தே பார்த்து பார்த்து காலேஜ் நான் முடித்து கல்யாணம் கட்டி அங்கே போகிற வரை நான் கடையை பார்த்துக்கிடுவேன். அப்படி தான். அதனால் எங்களுக்கு சமைக்க தெரியாதுங்க. இதுதான் சொல்ல வந்தேன். சமைச்சு பழகலை. அப்போல்லாம் வந்து ஸ்கூல் டைமில் நான் காலேஜெலாம் படிக்கும்போது என்கிட்ட மொபைல் இருந்தாலும் ஒன் ஜிபி தான் ஒரு மாதத்துக்கு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு எவ்வளோக்கோ போடுவோம். அப்போ வந்து அதுக்கப்புறம் ஜியோலாம் வந்துச்சு. ஜியோக்கு எல்லாருமே மாறினாங்க, ஃப்ரீ அன்லிமிட்டெட்னு. நான் வோடஃபோன்லேயே தான் இருந்தேன். என்றைக்கு எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒன் ஜிபின்னு மாறிச்சு, அது இப்போ ஒரு நாலு வருஷமாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வரையுமே நான் வந்து யூடியூப் பக்கம்லாம் நான் ஒழுங்காக பார்த்தது கிடையாது. சமையலில் ஏதாவது டவுட்டுன்னா கூகுளில் தான் சர்ச் பண்ணுவேன், அதுலேருந்து வந்துடும். நான் அதை வச்சு ஏதோ சமைப்பேன், அது ஒழுங்காக வராது. யூடியூப்பில் என்றைக்கு பார்க்க ஆரம்பிச்சேனோ அப்போத்துலேருந்து சமையலை பிக்கப் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து அவங்க லைவாக நம்மளுக்கு சொல்லித் தருவாங்க பார்த்தீங்களா, அதில் தெரியும். கூகுளில் வந்து ரெசிபின்ட்டு போட்டு வரோம், அதை வச்சு எனக்கு ச செய்ய தெரியலைங்க. அதனால் வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கடையே பார்த்துட்டு இருந்தனால சமைச்செல்லாம் பழகலை. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் நான் காலேஜ் படித்தேன். ஏன்னா எனக்கு தேர்ட் இயர்லேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஹைதராபாத்தில் தான் எங்கள் ஹஸ்பண்ட் இருந்தாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனால் சமையல் சுத்தமாக வரவே இல்லைங்க. அப்பவும் எனக்கு நெட்டு கிடையாது. அது ஒரு பத்து ஜிபி ஒரு மாதம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது எனக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் இந்த மாதிரி இந்த ரெண்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கே எனக்கு பத்தாது. அதனால் வந்து நான் யூடியூப்லாம் நான் பார்த்தது கிடையாது. டிவி பார்ப்பேன்.
என்னோடய சமையல் திறமை எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, மட்டனை வேக வச்சுட்டு பிரியாணி செய்யணும்னு அறிவு கூட எனக்கு இல்லைங்க. அது பாஸ்மதி ரைஸில் மட்டனையும் போட்டு மட்டன் வேகலை மட்டன் வேகலைன்னு தண்ணியை ஊற்றி பாஸ்மதி ரைஸு குழஞ்சி கஞ்சியாக மாறி அந்த பிரியாணியையும் உட்கார வச்சு சாப்பா கொடுத்து இந்த மாதிரி தான் நான் சமைச்சிட்ருந்தேன். அப்புறமும் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். அப்போல்லாம் எனக்கு அந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வரும். தாளிப்பு ஸ்மெல்லாம் இதெல்லாம் பிடிக்காது. அதனாலே நான் ஒழுங்காக சமைச்சு சாப்பிடவே மாட்டேன். அப்படியே யாராச்சும் செஞ்சு தர மாட்டாங்களான்னு ஏங்கிட்டே கிடப்பேன். எங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிடுவாங்களா, அவங்களுக்கு வந்து அவங்க முன்னாடி தங்கியிருந்து வேலை பார்த்தாங்களா, கீழே சமையல் மாஸ்டர்லாம் இருப்பாங்க. ஒரு பவுலில் வந்து அவங்களுக்கு டெய்லி தலைக்கறி குடல் கறி அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் வந்து எனக்கு அந்த சமயத்தில் மாசமாக இருக்கும்போது சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து கொண்டு வந்து தந்தாங்களா வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்னா அப்போ வந்து எனக்கு வாமிட்டேன் வாமிட் இருக்காது, ஆனால் ஒரு மாதிரி எச்சி ஊறிக்கிட்டு அது பிடிக்காது பார்த்துக்கோங்க, அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு மேலே நம்மளுக்கே யாராவது செஞ்சு தர மாட்டாங்களான்னு தோணும். அப்போ வந்து அவங்க வந்து இந்த பிள்ளை தான் நம்ம கொடுக்கும்போதே சாப்பிட மாட்டேன்னுச்சு, அதனால் தரல பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து அவங்க வீட்டில் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட தாய் மாமா ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்க வந்து கோயம்புத்தூர். அவங்க வந்து எப்பயாச்சும் ஒரு தடவை இங்கே வருவாங்க. ஏன்னா அவங்க மருமகளும் மாசமாக இருந்தாங்க. அதனால் அவங்க மருமகளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க எனக்கும் அந்த அந்த மருமகளுக்கும் ஒரு மாதம் டிஃப்ரெண்ட்டில் இருந்துச்சு. அவங்களுக்கு மூணு மாதம்னா எனக்கு ரெண்டு மாதம் இந்த மாதிரி. அவங்க அவங்க மருமகளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க வருவாங்களா, அப்போ வந்து எனக்கும் வந்து அவங்க மருமகளுக்கு என்ன கொடுக்காங்களோ அதை ஒரு பிளேட்டில் வச்சு அழகழகாக சின்ன சின்ன பவுலில் கூட்டெல்லாம் வச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா வந்து யா யாராவது செஞ்சு தர மாட்டாங்களான்ட்டு ஏங்கிட்டு வெறும் சாப்பாடையும் தயிர் பச்சை மிளகா இதை வச்சு மட்டுமே தாங்க ஏழு மாதம் சமாளிச்சிருக்கேன். ஏன்னா சமைச்சா ஒன்றும் டேஸ்ட்டு அந்த சமயத்தில் வேறு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது, ஒன்றும் செட் ஆகலை. அதனால் வெறும் சாப்பாடை மட்டும் செஞ்சு இப்படி தயிரை போட்டு சாப்பிட்டுக்கிறது. அப்போ அவங்க செஞ்சு செஞ்சு கொண்டு வந்து தருவாங்க. இருக்கிற நாள் வரை ஒரு ஒரு வாரம் இருந்தாங்கன்னா அந்த ஒரு வாரமும் சாப்பாடு கொண்டு வந்து தருவாங்க. எனக்குன்னா அன்னைக்கு தான் அமிர்தம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் எங்கள் அம்மாட்டெல்லாம் சொல்லுவேன். எங்கள் அம்மா உடனே அந்த பக்கத்தில் ப்ரெக்னெண்ட்டாலாம் யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் செய்கிறத கொண்டு கொடுப்பாங்க. ஏன்னா சரி நான் இப்படி கொடுத்தாவது உனக்கு யாராச்சும் தர்றாங்களான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ஒரு ஏழு மாதம் வரை எப்படியோ கஷ்டப்பட்டு இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மா நல்லாவே செஞ்சு போட்டாங்கங்க. என்னோடய பொண்ணுக்கு வந்து எனக்கு சிம்டம் வந்து வாமிட்லாம் இல்லைங்க, கொஞ்சம் கிறுகிறுன்ட்டு இருந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். நல்லாவே சாப்பிடுவேன். அதை விட நல்லா ஜூஸ் குடித்தேன். ஜூஸுனால் எப்படின்னா எல்லா மாதுளம்பழம், ஆப்பிள் பழம், அப்புறம் வந்து பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் அந்த டேட்ஸ் ஐட்டம், அந்த இது நட்ஸ் ஐட்டம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் போட்டு பால் ஒரு அரை லிட்ரு நல்லா தண்ணியாக காய்ச்சி வச்சுட்டு இதையும் போட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணி காலையில் மத்தியானம் கஞ்சி குடித்தாலும் இதை வந்து என் ஹஸ்பண்ட் போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில் மத்தியானம் அப்படி இப்படின்ட்டு ஒரு நாளில் ஃபுல்லாத்தையும் குடித்து முடிச்சிருவேன். இது வந்து நல்லாவே குடித்தேன். அதனால் என் பிள்ளைக்கு நல்லா ஹெல்த்தியாகவே இருந்தாள். மூன்றரை கிலோ இருந்தாள் பிறக்கும்போது. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வந்து என்ன தருவாங்கன்னா டார்க் சாக்லேட்டு. யார் தான் சொன்னாங்களோ தெரியல, டார்க் சாக்லேட்டு சாப்பிட்டா கலராக பிறக்குமா. அதுக்காண்டி டார்க் சாக்லேட்டாக வாங்கி, அது எனக்கு டேஸ்ட்டே பிடிக்காது, இருந்தாலும் தின்னு தின்னுன்னு சொல்லிட்டு தருவாங்க எங்கள் வீட்டில். உடனே அதை உட்காந்து சாப்பிட்டுட்ருப்பேன். ஆனால் பிள்ளை அந்த அளவுக்குலாம் கலராலாம் பிறக்கலைங்க, ஏதோ ஒரு நார்மலாக இருக்கா மட்டும் தான். அப்பா அம்மா கலர் தானே வரும் அவளுக்கு. ஒரு அப்பா கலரு, அப்பா அவங்க அப்பா வெள்ளை தாங்க, நான் தான் கொஞ்சம் கருவாடு. அதனால் வந்து யார் கலர் வந்துச்சோ ஒரு நார்மல் கலரில் இருக்கா, அவ்வளோதான். ஆனால் டார்க் சாக்லேட்டுக்கு சாப்பிட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஹைதராபாத்தில் வந்து செக்கப் பண்ண போகிறது தாங்க பெரிய வேதனையாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அங்கே தெலுங்கு, நான் தமிழ். எனக்கு இங்கிலீஷ் பேசுகிறது புரியும், ஆனால் எனக்கு பேசுகிறது பேசிக்கிடலாம் மாட்டேன். கூச்சமாகவும் இருக்கும், பேசவும் அவ்வளோக்கா வராதுன்னு வச்சுக்கோங்களேன். செக்கப் போகும்போது அவங்க தெலுங்கில் பேசுவாங்க, தெலுங்கு தெரிலன்னா இங்கிலீஷில் பேசுவாங்க. இங்கிலீஷு அவங்க சொல்கிறது எனக்கு புரியும், ஆனால் திருப்பி பேசிக்கிட மாட்டேன். அப்படி எப்பண்டா ஊருக்கு ஓடிடலான்ட்டு பார்த்து ஏழாவது மாதத்துலேயே வளகாப்புக்கு வந்து வந்துட்டேங்க. எதுக்கு எனக்கு வந்து சி செக்ஷன்னா அந்த வலி தாங்க முடியலைங்க. அப்போந்தான் பெயின் ஊசி போட்டு வலி வந்துச்சு. இந்த அவங்க முக்கக்கூடாது, இப்படி முணங்காத அப்படி முணங்காத, தலை சிக்கிக்கும் அப்படி இப்படின்னு பயமுறுத்திட்டே இருந்தாங்க. உடனே நான் ஆப்ரேஷன் பண்ணிடுங்கன்ட்டேன். தைரியம்தான் எனக்கு. உடனே எதுவுமே என்னை சமாதானம் கூட படுத்தலை, சரி ஆப்ரேஷன் வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. நான் ஆப்ரேஷன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஏன்னா ஒரு ஊசியை போட்டு எடுத்தாச்சு ஆப்ரேஷன் பண்ணி. அதுக்கப்புறம் அந்த அந்த மருந்து வேலை ஸ்லோவாக ஆக கொஞ்சம் வலிக்கும் பாருங்க, அப்போ தான் தெரிஞ்சிச்சு. அப்புறம் எந்திரிச்சு நடக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். நடந்தால் தான் வீட்டுக்கு விடுவேன்னொன்னே ஆகிட்டேன். அதனால் யாருமே உங்களுக்கு நார்மல் டெலிவரி மாதிரி இருந்தால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நார்மல் டெலிவரியிலே பெற்றுருங்க. ஆனால் வந்து ஆப்ரேஷனும் ஈஸின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து நான் எப்படியாச்சும் நடந்துட்டோன்னா பிக்கப் ஆயிடுங்க. அதுக்கப்புறம் அந்த செப்டிக் ஆகாமல் பார்த்துக்கணும் அந்த இடத்த. மருந்தெல்லாம் போட்டு மறுபடியும் தையல் போடுற மாதிரிலாம் வச்சுக்கிடாதீங்க, உயிரே போயிடும். அந்த ஃபஸ்ட்டு தையலை போடும்போதே வெயிட்லாம் தூக்காமல் நல்லா மருந்து போட்டு நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க. அப்புறம் இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தோன்னே நான் ஆப்ரேஷன் பண்ணிடுங்கன்ட்டேன், பண்ணி எடுத்துட்டாங்க. எங்கள் அம்மா தான், ஆமாம், நார்மலாக பெக்கிறத இப்படி ப பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் ஹஸ்பண்டு இப்போ இருந்தால் சைன் போட்டிருக்க மாட்டார். அப்போங்கும்போது கடந்து கத்திட்டு எனக்கு சைனை போட்டு விடுன்னு சொன்னோடனே சைனை போட்டாங்க. அதனால் எனக்கு இதாயிருச்சு. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இது மூலமாக உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது இந்த ப்ரெக்னென்ட் ஆகிட்டு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சிங்கன்னா கொடுங்க மக்களே. ஏன்னா அந்த டைம் வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும், யாராவது தர மாட்டாங்களான்ட்டு. ஆனால் வந்து நம்மளுக்கு செஞ்சு தர்றதுக்கு ஆள் இருக்காது. ஏன்னா ஒரு ஏழு மாதம் வரை மோஸ்ட்லி எல்லா பெண்களும் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் இப்படி தான் இருப்பாங்க. அப்போ வந்து செஞ்சு தர்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, அவங்களாலையும் செஞ்சு சாப்பிட முடியாது. அதனால் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா பக்கத்தில் யாராவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எது செஞ்சாலும் கொடுங்க, வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து அந்த டைம் ஆசையாக இருக்கும் ஏதாவது சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னா. ஆனால் அவங்களால செஞ்சும் சாப்பிட முடியாது, ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, கேட்கவும் கூச்சமாக இருக்கும். அதனால் அவங்க வேண்டாம்னு சொன்னாலும் சாப்பிடுமா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுங்க, வாங்கி சாப்பிட்ருவாங்க.